இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். இளமை பருவம் எதற்கான பருவம்? முக்கியமாக கற்பதற்கான பருவம். கல்வி மட்டும்தாங்க நம்முடைய நற்பண்புகளை வளர்க்கக்கூடியது. அப்படிப்பட்ட அறத்தை தரக்கூடிய கல்வியை நாம் கசடற கற்க வேண்டும். படிச்சீங்கன்னா அது நம்முடைய வாழ்க்கையில் முழு பயனை தரும். யார் கைவிட்டாலும் கல்வி உங்களை கைவிடவே விடாது. யார் உங்களை படுகுழியில தள்ளுனாலும் இந்த கல்வியானது உங்களை குன்றின் மேலிட்ட விளக்காக உயர்த்தி வைக்கும். அப்படிப்பட்ட கல்விய தத்தி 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 படிச்சிருங்க. கல்வி கற்பதற்கு வயது கிடையாது. இந்த கல்வி நம்முடைய வாழ்க்கையில் எப்படி அறநெறியோடு வாழ்வது என்பதை ஒவ்வொரு இடத்திலும் சொல்லிக் கொடுக்கும். அப்படிப்பட்ட அறநெறியை உழவோடு இணைத்து ஒருவர் பாடலாக பாடியுள்ளார். அவர்தாங்க திருமுனைப்பாடியில் பிறந்த முனைப்பாடியார். இவரு 13ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த சமண புலவர். அறநெறி சாரம் என்ற பாடலை இயற்றியுள்ளார். அறநெறியை தொகுத்து கூறுவதால் இது அறநெறி சாரம் என்று வழங்கப்படுகிறது. இந்த அறநெறி சாரத்துல 225 பாடல்கள் உள்ளன. அதில் உள்ள 15வது பாடலைத்தான் நாம் இங்கு பேச போகின்றோம். நாம பிறர்கிட்ட இனிமையா பேசுறது அறம், பிறருக்கு கொடுப்பது அறம், கடுமையான சொற்களை நாம பேசாம இருக்கிறது அறம், உண்மையே பேசுவது ஒரு அறம், அன்பா நடந்துக்கிறது ஒரு அறம். இப்படிப்பட்ட அறம் என்னும் கதிரை நாம் எவ்வாறு வளர்ப்பது? அறம் என்ற கதிரை வளர்ப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இன்சொல் விளை நிலனாயிதலே வித்தாக, வன்சொல் களை கட்டு வாய்மை எருவட்டி, அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் இனவோர் பைங்கூழ் சிறு காலை செய், பைங்கூழ் சிறு காலை செய். அறம் என்ற கதிரை நாம் அறுக்க வேண்டுமானால் முதல்ல நமக்கு விளைநிலம் தேவை. அந்த விளைநிலம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டுமாம்? இனிய சொற்களாக இருக்க வேண்டுமாம். இனிய சொற்கள் என்னும் விளைநிலத்தில் ஈகை என்ற விதையை விதைத்தால் அது முளைத்து வளரும். அதோடு சேர்த்து கலையும் வளரும் அல்லவா? அதாவது வன்சொல் என்ற கலை. அந்த வன்சொல் என்ற கலையை நாம் பறித்து எறிந்துவிட வேண்டும். ஒரு பயிர் நன்றாக வளர்வதற்கு நாம் எரு இட வேண்டும். அதாவது உரமாக கிராமங்களில் சாணம், ஆட்டு எரு இவற்றை வயலில் நெற்பயிர் வளர்வதற்காக கொட்டுவார்கள். அப்படி உண்மை என்ற எருவை அதில் கொட்ட வேண்டுமாம். எரு போட்டா வளர்ந்துருமா? நீர் ஊற்றினால் தான் அந்த பயிர் நன்றாக வளரும். ஆக அன்பு என்ற நீரை ஊற்றி நன்றாக வளர்க்க வேண்டும். இனிய சொல் என்ற விளைநிலத்தில் ஈகை என்ற பண்பை விதையாக விதைத்தால், வன்சொல் என்ற களையை பிடுங்கி உண்மை என்ற எருவை போட்டு அன்பு என்ற நீரை ஊற்றினால் அறம் என்ற கதிரை நாம் அறுக்கலாம். இளம் வயதிலேயே இச்செயலை கட்டாயமாக செய்ய வேண்டும். செய்வீங்களா? முனைப்பாடியார் அறம் என்ற கதிரை வளர்ப்பதற்கான வழியை இப்படி கூறுகின்றார். இன்சொல் விளைநிலனாய் இதலே வித்தாக வன்சொல் களை கட்டு வாய்மை எருவட்டி அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் இனவோ பைங்கூழ் சிறு காலை செய், பைங்கூழ் சிறு காலை செய். அறநெறி சாரத்தோடு அறம் என்னும் கதிரை அறுப்போம். நன்றி, வணக்கம்.